வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் 40,000 சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகள் தீர்க்கப்படாமல் உள்ளதாக குற்றச்சாட்டு. அதிவேக நெடுஞ்சாலைகளில் கடன் அட்டையின் ஊடாக பணம் செலுத்தும் வசதி முன்னெடுப்பு. 34 வருடங்களுக்கு பின்னர் வசவிலான் பலாலி வீதி திறப்பு. புத்தாண்டை முன்னிட்டு போலீசார் சுகாதாரத்துறையினர் விசேட அறிவிப்பு. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்பில் எச்சரிக்கை. கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட போலி அடையாள அட்டை தயாரிப்பு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். சீனாவின் பொருட்களுக்கு அமெரிக்கா 125% வரி விதிப்பு. பசுக்களுடன் இயற்கைக்கு மாறாக உடலுறவில் ஈடுபட்ட இருவர் கைது. இலங்கையில் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான வழக்குகளின் விசாரணைகளை துரிதப்படுத்துவதற்கான திட்டத்தை தயாரிப்பதற்கு மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தீர்மானித்துள்ளது. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான சுமார் 40,000 வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் பல ஆண்டுகளாக சில வழக்குகளுக்கான தீர்ப்பு வழங்கப்படும் செயற்பாடுகள் தாமதமாகி வருவதனால் சிக்கல் நிறைந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சு அறிவித்துள்ளது. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான வழக்குகளில் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்வதற்காக குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் மீது உடனடியாக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதை விரைவுபடுத்த சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உதவியை பெறுவதற்கான திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்காக வங்கி அட்டை மூலம் பணம் செலுத்த அனுமதிக்கும் முன்னோடி திட்டம் இவ்வாரம் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. இம்முன்னோடி திட்டம் கொட்டாவ மற்றும் கடவத்தை இடமாறும் பகுதிகளுக்கிடையே தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணத்திற்கான கட்டணங்களை டெபிட் கடன் அட்டை மற்றும் QR குறியீடுகளை பயன்படுத்தி மேற்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்முன்னோடி திட்டத்தை தொடர்ந்து மே மாதம் முதல் நாட்டில் உள்ள அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் வங்கி அட்டை மூலம் பணம் செலுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய மேற்படி பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக 35,000த்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக மக்கள் தொகை அதிகமுள்ள நகரங்களில் சிவில் உடையில் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு பகுதியில் பாதுகாப்பிற்காக போக்குவரத்து போலீசார் உட்பட சுமார் 6000 போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை பண்டிகை காலத்தில் மேற்கொள்ளப்படும் விசேட சோதனைகளின் போது புத்தாண்டு விற்பனையில் ஈடுபட்ட 36 வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தை மீறி நுகர்வோரை தவறாக வழிநடத்தும் வகையில் செயற்பட்ட வர்த்தகர்களுக்கு எதிராக இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஆடைகள், பாதணிகள் மற்றும் மின் சாதனங்கள் விற்பனை செய்யும் சேல் தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தி மேற்படி சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. புத்தாண்டு காலத்தில் பட்டாசுகளால் ஏற்படும் விபத்துக்களை குறைப்பதற்கு மக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுகாதார அதிகாரிகளும் கேட்டுக்கொண்டுள்ளனர். புத்தாண்டு காலத்தில் சிறுவர்கள் பட்டாசு விபத்துக்களுக்கு உள்ளாகும் வாய்ப்புகள் அதிகம் என்பதனால் பட்டாசுகளை பயன்படுத்தும் போது அதிக அளவில் கவனம் செலுத்துமாறும் வைத்திய நிபுணர் டாக்டர் அனுஷா தென்னங்கும்பர தெரிவித்துள்ளார். அச்சுவேலியில் இருந்து பருத்தித்துறை கடற்கரை நோக்கி செல்கின்ற அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த வீதி இன்று காலை 6 மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த வீதியில் பயணிப்பதற்கு பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பலாலி அதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் இவ்வீதியில் பயணிக்கும் அனைவரும் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த வீதி இன்று காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை மாத்திரம் போக்குவரத்திற்காக திறக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவ்வீதியில் நடந்து செல்வதும் மிதிவண்டியின் ஊடாக பயணிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வாகனங்களில் வீதியினால் பயணிப்பவர்கள் வீதியின் இடையில் வாகனங்களை நிறுத்துதல் அல்லது திருப்புதல், பயண நேரத்தில் புகைப்படம், காணொலி எடுத்தல் ஆகிய நடவடிக்கைகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடைப்பயணம் மற்றும் பேருந்து தவிர்ந்த பாரவூர்திகள் குறித்த வீதியினூடாக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் மாத்திரமே செல்ல முடியும் என்பதுடன் சாரதிகளுக்கான அடையாள ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட அறிவுறுத்தல்களை மீறுவது சட்ட ரீதியான குற்றம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுற்றுலா விசாவில் நாட்டிற்குள் நுழைந்து தொழிலில் ஈடுபட்டிருந்த பல வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் சட்டம் நிலைநிறுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கான பொறுப்பை பொதுமக்கள் கொண்டிருக்க வேண்டும். அந்நிய செலாவணி நெருக்கடிக்கு பின்னர் யுக்ரைனிய, ரஷ்ய மற்றும் இஸ்ரேலிய நாட்டினர் சுற்றுலா விசாவில் வந்து இலங்கையின் கடலோர நகரங்களில் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். நாட்டில் தொழிலில் ஈடுபடும் வெளிநாட்டவர்களில் சுற்றுலா விசாவை புதுப்பித்து தொழிலில் ஈடுபடுபவர்கள் மற்றும் உள்ளூர் சொத்துக்களை குத்தகைக்கு அமர்த்தி வணிகத்தில் ஈடுபடுபவர்களும் உள்ளனர். இவை நாட்டின் வருவாய் ஈட்டலில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் முயற்சிகளாக காணப்படுகின்றது. இவ்வாறு தொழிலில் ஈடுபட்ட சுற்றுலா பயணிகள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இத்தகைய வணிக செயற்பாடுகள் உள்ளூர் நிறுவனங்களிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. சில சுற்றுலா பயணிகள் 5 வருடங்களுக்கு மேலாக இலங்கையில் செயற்பட்டு வருவதாகவும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது என பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
மத்திய தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 12 மணி நேரத்தில் மேற்கு மத்திய வங்கக்கடலில் வடக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து எதிர்வரும் 24 மணி நேரத்தில் மத்திய வங்காள விரிகுடாவில் படிப்படியாக பலவீனமடைய வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்பரப்புகளில் தற்காலிகமாக மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மழை பெய்யக்கூடும் எனவும் கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இயற்கை பேரிடர் முன்னெச்சரிக்கை நிலையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகளுக்கு அவதானம் செலுத்துமாறு தென்மேற்கு வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடியாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கொழும்பு பொர்லஸ்கமுவில் உள்ள மசாஜ் நிலையம் ஒன்றில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் இருந்து போலி அடையாள அட்டைகள் பல கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் நடத்தப்பட்ட விசாரணைகளில் வெலிக்கடையில் உள்ள ஒரு ஆடம்பரமான 4 மாடி வீட்டின் உரிமையாளர் மற்றுமொரு நபருடன் இணைந்து மேற்கொண்டு வந்த போலி அடையாள அட்டைகள் உள்ளிட்ட ஆவண தயாரிப்பு மோசடி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 2 சந்தேக நபர்களுடன் கணனி, அச்சுப்பொறி, லெமினேட்டிங் இயந்திரம், போலி தேசிய அடையாள அட்டைகள், போலி வருமான அனுமதி பத்திரங்கள், வெளிநாட்டு விசாக்களின் பிரதிகள், கல்வி சான்றிதழ்கள், வெளிநாட்டு பாடநெறி சான்றிதழ்கள், மேலும் பல போலி சான்றிதழ்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். நுகேகொடை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமை பரிசோதகர் சமிந்த குலசிங்க தலைமையிலான குழுவினர் மசாஜ் நிலையம் ஒன்றை சோதனையிட்ட போதே மேற்படி ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது 2 தேசிய அடையாள அட்டைகளை வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் பெண்ணொருவரை கைது செய்தனர். குறித்த பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலேயே இந்த விடயங்கள் கண்டறியப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படும் சீன பொருட்களுக்கு உடன் அமுலாகும் வகையில் 125% வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இலங்கை உள்ளிட்ட ஏனைய நாடுகளுக்கு கடந்த 2ஆம் தேதி அமெரிக்கா அறிவித்த புதிய வரி விதிப்பை 90 நாட்களுக்கு இடைநிறுத்தி வைக்க தீர்மானித்துள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீனாவை தவிர அனைத்து நாடுகளின் பொருட்களுக்கும் தற்போது 10% உலகளாவிய வரி விதிக்கப்படும் என வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரிகளை இரட்டிப்பாக்கியதைத் தொடர்ந்து அதற்கு பதிலடி வழங்கும் வகையில் சீனா இன்று அமெரிக்க பொருட்களுக்கு 84% வரி விதிப்பை அமுல்படுத்தியது. இதனை அடுத்து தற்போது அமெரிக்கா சீன பொருட்களுக்கான வரியை 125% அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய பிரதேச மாநிலத்தில் 2 வெவ்வேறு சம்பவங்களில் பசுக்களுடன் இயற்கைக்கு மாறாக உடலுறவில் ஈடுபட்ட 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் குறித்த நபர்களின் வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. பசுக்களுடன் இயற்கைக்கு மாறான உடலுறவில் ஈடுபடும் ஒருவரது 2 வீடியோக்கள் இணையதளத்தில் வெளியாகியிருந்தன. இதற்கமைய இவ்விவகாரம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் இந்தூரைச் சேர்ந்த விஜய் என்ற நபரையும் மந்த்சவுர் என்ற மாவட்டத்தைச் சேர்ந்த துவாரகா கோஸ்வாமி என்ற நபரையும் கைது செய்துள்ளனர்.
இங்கிலாந்தில் முதல் முறையாக வெற்றிகரமான கருப்பை மாற்று அறுவை சிகிச்சைக்கு பின்னர் பிறந்த பெண் குழந்தை தொடர்பிலான தகவல்கள் வெளியாகியுள்ளன. கருப்பை மாற்று அறுவை சிகிச்சைக்கு பின்னர் இங்கிலாந்தில் பிறந்த முதல் குழந்தை இதுவெனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிரேஸ் டேவிட்சன் என்ற 36 வயதான பெண் பிறக்கும் போதே கருப்பை இல்லாமல் பிறந்துள்ளார். கிரேஸ் 2023ஆம் ஆண்டில் தனது சகோதரியான ஏமியின் அறுவை சிகிச்சை ஊடாக கருப்பையை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் இது இங்கிலாந்தில் முதல் முறையாக வெற்றிகரமாக நடத்தப்பட்ட கருப்பை மாற்று அறுவை சிகிச்சையாக அமையப்பெற்றது. அந்த அறுவை சிகிச்சைக்கு 2 வருடங்களுக்கு பின்னர் கிரேஸ் கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி தனது முதல் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். தனது கருப்பையை தானம் செய்த கிரேஸின் சகோதரியின் பெயரான ஆமியின் பெயரை கிரேஸ் தனது குழந்தைக்கு சூட்டியுள்ளார். குழந்தையின் இரண்டாவது பெயராக இசபெல் என கருப்பை மாற்று அறுவை சிகிச்சை குழுவின் தலைவராக செயற்பட்ட வைத்தியரின் பெயரை வைத்துள்ளார். இந்த அறுவை சிகிச்சைக்காக 30,000 பவுண்ட் தொகை செலவாகியுள்ளதுடன் 30க்கும் அதிகமான வைத்தியர்கள் குழு 17 மணித்தியாலங்கள் அறுவை சிகிச்சையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் போர்வைக்குள் சுற்றப்பட்ட நிலையில் பெண் ஒருவரும் அவரது 9 வயது மகள் ஆகியோரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஆக்ராவின் ஜெகதீஷ்புராவில் பூட்டிய வீட்டிற்குள் 40 வயதான ஷபீனா மற்றும் அவரது 9 வயது மகளான இனாயா ஆகியோரின் சிதைந்த சடலங்கள் போர்வை ஒன்றில் சுற்றப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு இச்சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இவர்கள் சுமார் 4 முதல் 5 நாட்களுக்கு முன்னர் இறந்திருக்கலாம் எனவும் நம்பப்படுகின்றது. அயலவர்கள் கொடுத்த தகவலுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கதவை உடைத்து அறைக்குள் சென்றபோது இவர்களது சடலங்களை மீட்டுள்ளனர். இவர்களது சடலம் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதேவேளை சஃபீனாவின் கணவர் ரஷீத்தை காணவில்லை என அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த ஷஃபீனா என்ற பெண் அவரது இரண்டாவது மனைவி எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷீத் தனது மனைவியையும் வளர்ப்பு மகளையும் கொன்றுவிட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.